ரைட்டுங்களா? ஆமா. ஸோ 11ஆம் இடத்துக்கு உண்டான மேஷம். ஸோ இது 2, 11 மேஷம். இதோட அதிபதி செவ்வாய் பகவான் இல்லைங்களா? செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவான் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம்? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்கள ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நீங்க பலப்படுத்தினாலே இந்த லாபஸ்தானம் பலமாக இயங்கும். சரிங்களா? ஸோ மிருகசீரிஷம் அப்படின்னா சோமஸ்கந்தர் வழிபாடு. சோமஸ்கந்தர் வழிபாடு நீங்க எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். தேங்காய் உணவுகள் எடுக்கலாம். தேங்காயிலான தேங்காய் தண்ணி, தேங்காய் உணவுகள், தேங்காயில பண்ண எல்லா பதார்த்தங்களும் நீங்க தேங்காய் பர்ஃபி எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். அதை யூஸ் சாப்பிடும்போது உட்கொள்வதன் மூலம் இந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம் சூப்பராக இயங்கும். இதோட மரம் பார்த்தீங்கன்னா தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா ஆச்சா மரம். ஸோ ஆச்சா மரம் வளர்க்குறது, இல்லை அதன் வேரை உபயோகிப்பது. அடுத்து இதோட பெண் பாம்பு இதோட விலங்கு. ஸோ பெண் பாம்பு நீங்க படத்தை வச்சுக்கலாம், பார்க்கலாம், உணவு கொடுக்கலாம். உணவு கொடுக்க முடியாது நீங்க, அதை நீங்க பார்த்துட்டு அதை நீங்க ஆக்டிவேட் பண்ணலாம். அடுத்து இதோட சின்னம் வந்து மான் தலை. இப்போ நீங்க வந்து இந்த மிருகசீரிஷத்தை நல்ல பலமா இருக்கவங்களுக்கு அதை இயக்கணும்னா நீங்க வீட்டுல மான் தலை வந்து இப்படி மாட்டி வச்சுக்கலாம். மான் தலை. இதோட எந்த இடத்துல எல்லாம் இந்த பலமாக இயங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன்ல, அப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த சுவிட்ச் போர்டு, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அந்த மாதிரி அந்த இடங்களுக்கு நீங்க போனீங்கனாலே இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். சரிங்களா? அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம். ஸோ நம்ம மிதுன ராசி லக்ன நேர்களுக்கு தனவரவை அதிகப்படுத்தும் இடங்களான 2 மற்றும் 11ஆம் பாவங்களுக்கு உண்டான வழிபாடுகளை பார்த்தோம். அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அந்த நட்சத்திரங்களை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 11ஆம் இடத்துக்கு உண்டான நட்சத்திரங்களை பார்க்குறோம். இதுல இரண்டாவது நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம். ஸோ சித்திரை நட்சத்திரத்தை உண்டான வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. இதோட உணவுன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி உணவு. ஸோ பப்பாளி உணவு எடுக்கும்போது மூலம். அடுத்ததாக இதன் விருட்சம் வந்து வில்வ மரம். ஸோ வில்வ மரத்தை நீங்க வளர்க்கலாம். இதன் விலங்கு வந்து ஆண் புலி.
இதோட சின்னம் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம். ஸ்வஸ்திக் இருக்கு இல்லையா, ஸ்வஸ்திக் சின்னம் இதோட சின்னம். இப்போ நீங்க ஜவுளி கடைக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். அப்புறம் இந்த விஸ்வகர்மாஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தங்க நகை எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா கூட இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம். இதுல மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் பார்க்கலாம். ஸோ அவிட்டம் நட்சத்திரத்துக்கு நம்ம இந்திராணி வழிபாடு எடுக்கலாம். இந்திராணி வழிபாடு. அடுத்ததாக இதோட உணவு தக்காளி, தக்காளி உணவுகள், தக்காளி சாறு, தக்காளி ஜூஸ், தக்காளி சாதம், இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விருட்சம் வந்து சீத்தாப்பழம், சீத்தாப்பழ செடி நீங்க வீட்டுல வளர்க்கலாம். இதோட மிருகம் வந்து பெண் சிங்கம். இதோட சிம்பல் பார்த்தீங்கன்னா இந்த உடுக்கை மாலை, உடுக்கை சின்னம். இது எங்க ஆக்டிவேஷன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் பங்க், ஆப்ரேஷன் தியேட்டர், அப்புறம் இந்த பிரிக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்களா, சூளை, செங்கல் சூளை, அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். ஸோ நம்ம இதுவரை மிதுன ராசி மிதுன லக்ன நேரலுக்கு உண்டான 2 மற்றும் 11ஆம் பாவங்களை பலப்படுத்தி தனவரவை எப்படி அதிகப்படுத்துங்கிறத நம்ம இப்ப பார்த்தோம். ஸோ நம்ம 2ஆம் இடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் மற்றும் 11ஆம் இடத்துக்கு உண்டான சித்திரை மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்துக்கு உண்டான வழிபாட்டு முறைகளை பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ இதுல
நீங்க என்னென்ன நட்சத்திரங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்னா ஒரு 6 கோவில்கள் வந்து கொடுப்பாங்க. அந்த 6 கோவில்கள்ல ஏதோ ஒரு கோவிலுக்கு நீங்க வந்து போயிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும் எடுத்துக்கலாம்.
ஆமா, ஆமாங்க சார். ஓகே, இப்போ வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் சுகர்மம் சித்தி பிராமியம் சௌபாக்கியம் வியாகதம் சாத்தியம். ஸோ இந்த 9 நாம யோகங்கள்ல பிறந்தவங்களுக்கு இது வந்து ஒரு அவயோக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணணும், நான் சொன்ன இந்த கோவில்களுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் 3 கோயில் கொடுப்பேன், ஏதாவது ஒரு கோயில்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம். ஸோ ரோகிணிக்கு வந்து திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர், திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர்.
நீங்க கோவில் கூட எழுத வேண்டாம், சொன்னீங்கன்னாவே போதும்.
லேட் ஆகுதா சார்?
ஏன்னா நம்ம வந்து இப்ப நிறைய பார்க்க வேண்டியது.
ஓகே, சரி சரி, ஓகே ஓகே ஓகே, டைம் ஓகே. நான் வந்து சொல்லிடுறேன், நான் எல்லாம் எழுதி போட்டே இருந்தேன்னா, ஏன்னா இன்னும் 12 3 லக்னம் தான் ஆயிருக்கு, இன்னும் 12 லக்னம் நான் போகணும்.
லேட் ஆகுது, எழுதுனா லேட் ஆகுது.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், சரி சரி, நான் ஓகே, நிறைய விஷயம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கனால நல்லா எழுதலைன்னா நான் சொல்லிடுறேன்.
இன்னும் 9 இருக்கு இல்லைங்களா?
யாருக்கா டவுட்னா நீங்க கேளுங்க, நான் வந்து கமெண்ட்ல உங்களுக்கு கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஓகே. ஸோ ரோஹிணிக்கு வந்து திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர், அஸ்தம் வந்து செய்யாறு வேதபுரீஸ்வரர், செய்யாறு வேதபுரீஸ்வரர். இப்ப திருவோணத்துக்கு வந்து திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் சென்னை, திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் சென்னை. சரிங்களா?
அடுத்ததாக பிரீத்தி விருத்தி சிவம், திருதி வேதிபாதம் மகேந்திரம், சோபனம் ஹர்ஷனம் சுபம், இந்த 9 நாமயோகங்களை பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவான் அவயோகமா வருவாரு. ஸோ இவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, மிருக சீரிஷத்துக்கு ஓசூர் சந்திர சூடேஸ்வரர், சித்திரைக்கு வந்து திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர், திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் திருச்சி பக்கம் இருக்கு எறும்பீஸ்வரர், அவிட்டம் வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர். ஸோ இதுல ஏதாவது ஒரு இது வந்து நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். எது உங்க வீட்டு பக்கம் இருக்குதோ, உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அங்க போயிட்டு நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா? வந்து இந்த மிருகசீரிஷத்துக்கு பரிகாரம் எப்ப பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிருகசீரிஷ சித்திரை அவிட்டத்துக்கு வந்து சுகர்மம் சித்தி பிராமியம் ஆகிய நாமயோகங்கள் பவகரணம் அப்படி போயிட்டு பரிகாரம் பண்ணலாம். இல்ல செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நீங்க போய் பரிகாரம் பண்ணிக்கலாம். இல்ல இந்த நட்சத்திர நாள்ல போய் நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரோஹிணி அஸ்தம் திருவோணத்துக்கு வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் அந்த நாமயோகம் அல்லது கரசே கரணம் போய் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். அல்லது அந்த நட்சத்திர நாளன்று போய் நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். அல்லது திங்கள் கிழமை அன்று சந்திரஹோரை நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம மேஷ புத மிதுன லக்னத்துக்கு உண்டான வழிபாட்டு முறைகள், 2 மற்றும் 11ஆம் பாவங்களுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் பத்தி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஓகே, இப்போ அடுத்ததா வந்து இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசுறேன் என்னன்னா, இப்போ நம்ம